இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Three comma eight comma thirteen அப்படி போயிட்டே இருக்குது. இது வந்து கூட்டுத்தொடர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. முதல் பதினோரு உறுப்பை கூட்டினா என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா S N equal to n by two ப்ராக்கெட்டில் two a plus n minus one d. N அப்படின்னா ஃபஸ்ட்டு பதினோரு உறுப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ வந்து லெவல் லெவல் பை டூ ப்ராக்கெட்டில் டூ ஏ. ஃபஸ்ட்டு என்ன டேர்ம் இருக்கோ அதான் ஏ. ஃபஸ்ட்டு இருக்க டேர்ம் வந்து three. N minus one eleven minus one d அப்படின்னா டேர்ம் டூக்கும் டேர்ம் ஒன்றுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னவோ அதான் வந்து டி. டேர்ம் டூ வந்து eight, eight minus three is equal to five. அப்போ டியோட வேல்யூ வந்து five. Eleven by two six plus ten into five, eleven by two six plus fifty, eleven by two into fifty six twenty eight. So இந்த சம்முக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா three hundred and eight. Thank you for வாட்சிங்.